அனைவருக்கும் இனிய தீபாவளி நல்வாழ்த்துக்கள். வேறு லெவலில் மாசான எபிசோட் வந்திருக்குன்னே சொல்லலாம். மிஸ் பண்ணாமல் ஃபுல்லோடையும் கேளுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணி நம்ம சேனல் கண்டினியூவாக ஆதரவு வந்து தாங்க. உதய பெருமாளுக்கு ஒரு ஃபோன் கால் வந்து வருது. நாங்கள் இது மாதிரி இந்த டீம்லேருந்து பேசுகிறோம், மிகப்பெரிய ஆர்டரை உங்ககிட்ட கொடுக்கலான்னு முடிவு பண்ணியிருக்கோம். அதுக்கு இந்திரா ராணி தான் சரியான ஆளுன்னு எங்களுக்கு தெரியும். அதனால தான் இந்த ஆர்டரை அவங்களுக்கு கொடுக்கலான்னு நாங்கள் முடிவு பண்ணிட்டோங்கிற மாதிரி பேசுகிறாங்க. இதை கேட்ட உடனே சந்தோஷம் அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. காலையில் சீக்கிரமாக வந்து வந்துருங்க அப்படின்னு ஒரு நேரத்தை வந்து சொல்லிடுறாங்க அந்த இடத்துல. சரிங்கிற மாதிரி கேட்டு முடிச்சிடுறாங்க. இதை முதல்ல இந்திராணி கிட்ட இந்த தகவலை வந்து சொல்லியே ஆகணுங்கிற மாதிரி யோசிச்சுட்டு அப்படியே வந்து போயிட்டுருக்காங்க. இந்திரா, இப்போ ஒரு நல்ல விஷயம் உன்கிட்ட வந்து சொல்ல போகிறோமா அப்படின்னு நம்ம உதய பெருமாள் பேசுகிறாங்க. என்ன ஆச்சு சித்தப்பா, இவ்வளோ சந்தோஷமாக இருக்கீங்களே? இவ்வளோ சந்தோஷமாக இருக்கீங்கன்னா அது நிச்சயம் ஒரு முக்கியமான விஷயமாக தான் இருக்கும். இது எல்லாத்தையும் நம்ம ரித்திகா காது கொடுத்து கேட்குறாங்க. எதுக்காக மாமா இங்கே வந்து போயிருக்காங்க அப்படின்னு ரித்திகா வந்து காது கொடுத்து கேட்டுக்கிட்டு இருக்காங்க அந்த இடத்துல. அப்பன்னு பார்த்து நமக்கு இது மாதிரி ஒரு பெரிய ஆர்டர் வந்து கிடச்சிருக்கு. அப்படியா சித்தப்பா, காலையில் எத்தனை மணிக்கு மீட்டிங் வர சொல்லியிருக்காங்க? ஒரு எட்டு மணிக்கெல்லாம் அவர் வெளியில் போகிறாருமா, அதுக்கு முன்னாடி நம்ம அங்கே போயிட்டா நல்லா இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க நம்ம இந்திராணி கிட்ட. சரி சித்தப்பா, அது எந்த சம்மந்தப்பட்ட ஃபீல்டு ஒர்க்கு அப்படின்னு சொல்லி கேட்ட உடனே அதை பற்றி சுவாரஸ்யமாக வந்து டிஸ்கஸ் பண்ணிகிட்டு இருக்காங்க. அப்போனா அதுக்கான ப்ரிப்பரேஷன் எல்லாத்தையும் நான் பண்ணணும், பண்ணிவிட்டு நிச்சயம் அந்த ஆர்டரை நம்ம மேலே வச்சுருக்கிற நம்பிக்கையை நான் காப்பாற்றிடுவேன் அப்படின்னு பேசிகிட்டு இருக்காங்க. நான் சீக்கிரமாக வந்து காலையில் ஏஞ்சிட்றேன் அப்படின்னு சொல்லிகிட்டு இருக்கிறப்ப, ஓ காலையில் சீக்கிரம் ஏந்திரிச்சு அந்த ஆர்டரை கைப்பற்றி நீ எப்போதும் கரெக்டான நேரத்தில் வந்து நிற்பேன்னு யோசிச்சுட்டு இருக்கல்ல, அதை எல்லாத்தையும் நான் மாற்றி காட்டுறேங்கிற மாதிரி கேவலமாக ரித்திகா யோசிச்சுட்டு அவங்க மட்டும் கேஷுவலாக வந்து ரூமில் வந்து உட்காந்துட்டு இருக்காங்க. கபிலன் வந்து பக்கத்தில் வந்து உட்காடுறாங்க. என்ன ஆச்சு அப்படின்னு சொல்லி கேட்கும்போது இவர்கிட்ட இப்போதைக்கு எதுவும் சொல்ல வேணாம், ஏன்னா இந்த குடும்பத்துக்கு எது எதெல்லாம் நல்லதாக இருக்கோ அதுவும் அவங்க அக்கா விஷயத்தில் இவர் கொஞ்சம் ஜாக்கிரதையாகவே இருப்பார். அதனால் இந்த ரகசியத்தை நம்மளே வந்து பார்த்துக்கலாம். எல்லாரும் முன்னாடியும் எனக்கு தக்க பதிலடி கொடுத்தல்ல, நாளைக்கு பாரு நான் என்னென்னலாம் செய்கிறேங்கிறத அப்படின்னு சொல்லி யோசிச்சுட்டு இருக்கிறப்ப, நாளைக்கு நம்ம ஏதாவது ஒரு விஷயத்தை பண்ணி ஆகணும், என்ன பண்ணலாம், எதை வச்சு நம்ம இந்திராணியை தடுத்து நிப்பாட்ட முடியும் அப்படின்னு சொல்லி யோசிக்கும்போது திருப்பி இன்னொரு வாட்டி வந்து போகிறாங்க. லேப்டாப்பில் எல்லாம் வந்து பார்த்துக்கிட்டு இருக்காங்க நம்ம இந்திராணி. இந்த விஷயத்தை எப்படியோ வந்து தெரிஞ்சுக்கிறாங்க கபிலன் மூலியமாக. அக்கா சீக்கிரம் எந்திரிக்கணும்னா என்ன பண்ணுவாங்க, சும்மா சொல்ல அப்படின்னு சொன்னோன்னே ஏதோ ஏதோ வந்து சொல்லிகிட்டு இருக்காங்க. இதெல்லாம் எதுக்கு கேட்குற, சரி இனிமேட்டு கேட்டால் சந்தேகம் வந்துடும், நம்மளே களத்தில் வந்து இறங்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறப்ப சிவாவும் அயலியும் வந்து க்யூட்டாக அழகாக வந்து பேசிகிட்டு இருக்காங்க. இந்த வீட்டில் அடுத்தடுத்தது ரித்திகானால் எந்த விதமான பிரச்சனையும் வரக்கூடாதுன்னு தான் நான் கவனமாக இருக்கேன். காலையில் வேற அண்ணி ரித்திகாவை கண்ணா அப்படின்னான்னு வந்து திட்டிட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறப்ப, சரி பார்த்துக்கலாம், ஒரு வாட்டி தப்பு பண்ணலாம், ஒவ்வொரு வாட்டியுமா வந்து தப்பு பண்ணுவாங்கிற மாதிரி யோசிச்சுட்டு இருக்கிறப்ப கேஷுவலாக நம்ம Ayali மாட்டுக்கு வெளியே வராங்க. இந்த நேரம் யாரும் வரமாட்டாங்க, நம்ம மாட்டுக்கும் இந்திரா ரூமுக்கு போயிட்டு அந்த கடிகாரத்தில் வச்சிருக்கிற அலாரத்தை நம்ம அணைச்சிருவோம்னு சொல்லிட்டு பதுங்கி பதுங்கி ரூம்குள்ளே வந்து வராங்க. ரூம் கதவை தாப்பா போடல, அதனால் அவங்க தூங்கிட்டாங்களா இல்லையான்னு பார்த்துட்டு சுதாரிச்சுட்டு அதுக்கப்புறமேட்டுக்கு உள்ளே வந்து வராங்க. பாவைக்கிட்ட குட்டி குட்டி கதை ஸ்டோரியெல்லாம் வந்து சொல்லி முடிச்சுட்டு இந்திரா மட்டுக்கும் தூங்கிட்டாங்க. பாவையும் நல்லா அசந்து தூங்குறாங்க. கேஷுவலாக உள்ளே வர நம்ம ரித்திகாவை யாருமே வந்து பார்க்கல. உள்ளே போனோன்னே அவங்க அந்த கடிகாரத்தில் வச்சுருக்கிற அலாரத்தை அணைச்சி வச்சிடுறாங்க. சந்தோஷம், நிச்சயம் நாளைக்கு நான் உனக்கு தக்க பதிலடி கொடுக்குறேன். இந்திரானா எப்போதும் சொன்ன நேரத்தில் அங்கே வந்து நிற்பான்னு நீ ஒரு கனவு கோட்டை கட்டி வச்சிருக்கல்ல, நாளைக்கு நான் வெள்ளனமாக எந்திரிச்சு உனக்கு நான் பதிலடி கொடுக்காம விடமாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறப்ப கேஷுவலாக வெளில வந்து வராங்க. நம்ம அயலி யதார்த்தமாக பார்க்குறாங்க. என்ன ஆச்சு இந்த இடத்துல, நீ என்ன வேலை பண்ணிக்கிட்டு இருக்க அப்படின்னு சொல்லி கேட்கும்போது, அதெல்லாம் ஒன்றும் இல்லை, தேவையில்லாமல் என்கிட்ட பேசுகிற வேலையெல்லாம் வச்சுக்காத சரியா அப்படின்னு சொல்கிறாங்க. எதுக்காக நீ இப்போ கோவப்படுற ரித்திகா, எதுக்காக இப்போ நீ இங்கே வந்த, அதை நான் கேட்கணும். இது என் வீடு, எப்போ வேணாலும் நான் எங்கே வேணாலும் போவேன் சரியா அப்படின்னு சொன்னோன்னே இவ வேற பார்த்துட்டாலே சரி இவகிட்ட வாய் கொடுக்காம போகிறது தான் நம்மளோட புத்திசாலித்தனம்னு சொல்லிட்டு ரித்திகா மட்டும் எதுக்கும் விளக்கம் கொடுக்காம போகிறாங்க. இவ என்ன நம்ம கேட்ட கேள்விக்கு எதுக்கும் சொல்லாமல் போகிறாளே அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறப்ப சரி சிவா வேற குடிக்கிறதுக்கு ஏதாவது கேட்குறாருன்னு சொல்லிட்டு கிச்சனுக்கு போயிட்டு அப்படியே காஃபி எல்லாம் போட்டுட்டு எடுத்துகிட்டு அப்படியே வராங்க. என்ன ஆச்சு, காஃபி போட இவ்வளோ தாமதமாகுதே அப்படின்னு சொல்கிறப்ப, அதெல்லாம் ஒன்றும் இல்லை, ரித்திகாவை பார்த்தேன், இந்த நேரத்தில் ரித்திகா வரதெல்லாம் நார்மலான விஷயம் தானே, சும்மா வெளியில் எங்கேயாவது வந்திருப்பா அப்படின்னு சொல்லும்போது, அதெல்லாம் இல்லை சீனியர், வேறு ஏதோ ஒரு காரணம், இந்தாங்க காஃபியை வந்து பிடிங்கன்னு சொல்லும்போது அப்படியே வந்து குடிச்சிட்டு அப்படியே தூங்க ஆரம்பிச்சிடுறாங்க ரெண்டு பேரும். அடுத்த நாள் காலையில் வந்து சீக்கிரமாக ரித்திகா மாட்டுக்கு ஏஞ்சிடுறாங்க. ஏஞ்சி முடித்தோடனே நம்ம கொஞ்சம் பொறுப்பாக வந்து இருக்கணும், என்ன பண்ணலாம் அப்படின்னு சொல்லும்போது வீட்டில் சின்ன சின்ன வேலையெல்லாம் வந்து பார்த்துக்கிட்டு இருக்காங்க. என்னது ரித்திகாலாம் இப்படியெல்லாம் இருக்க மாட்டாளே, உதய பெருமாள் மாட்டுக்கு வராங்க. வந்த உடனே அப்பன்னு பார்த்து கேஷுவலாக வந்து இந்தாங்க மாமா பேப்பர் படிங்களே அப்படின்னு சொல்லும்போது காஃபி இந்தாங்கன்னு சொல்லி காஃபி போட்டு எடுத்துகிட்டு வந்து கொடுக்குறாங்க. நம்ம பேப்பர் படிக்கிறப்ப காஃபி குடி குடிப்பேன்னு உனக்கு நல்லாவே தெரியுமா தெரியுமாமா அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறப்ப Ayali மாட்டுக்கு யதார்த்தமாக வெளியில் வந்து பார்க்குறாங்க. என்னது இவ இப்படியெல்லாம் எந்த விதமான காரியத்தையும் பண்ண மாட்டாளே அப்படின்னு சொல்லிட்டு அவங்க மாட்டுக்கு வெளியில் வந்து அவங்களும் எல்லா வேலையும் வந்து பார்த்துட்டு இருக்காங்க. இது மாதிரி என் மருமக பொறுப்பாக இருக்கணும்னு தான் நான் ஆசைப்பட்டேன் அப்படின்னு அந்த இடத்துல செல்வராணிலேருந்து எல்லாரும் சந்தோஷமாக வந்து இருக்காங்க. சரி மணி என்ன ஆச்சு அப்படின்னு சொல்கிறப்ப, ஓ இன்னைக்கு இந்திரா சீக்கிரமாகவே கிளம்பியிருப்பாளன்னு சொல்லி யோசிச்சுட்டு இருக்காங்க. நீ இந்திரா இன்னைக்கு கீழே இறங்கி வருவல்ல, உன்னை எல்லாரும் வந்து திட்டுறதை விட நான் உனக்கு பதிலடி கொடுக்காம விட மாட்டேன், என்னையா வந்து திட்டிக்கிட்டு இருந்த அப்படின்னு கேவலமாக வந்து யோசிச்சுட்டு இருக்காங்க. ரித்திகா பழி வாங்கணும்னு சொல்லிட்டு ஒரு பக்கம் கேஷுவலாக பூ கட்டிக்கிட்டு இருக்காங்க. செல்வராணி அவங்க பக்கத்தில் வந்து உட்காடுறாங்க. அத்தை இன்னைக்கு ஒரு விருந்து காத்துக்கிட்டு இருக்கு அப்படின்னு சொல்லும்போது, என்னம்மா என்ன விருந்து காத்துக்கிட்டு இருக்கு, உங்களுக்கு போக போக தெரியும் பாருங்களேன் அப்படின்னு சொல்லும்போது, இந்திரா காலையிலே சீக்கிரமாக வெளியில் போயிருப்பான்னு அங்கே இருக்கிறவங்கள்ட்ட உதய பெருமாள் வந்து சொல்கிறாங்க. அக்கா எங்கப்பா போனாங்கன்னு சொல்லி கேட்குறப்ப, பெரிய பிஸ்னஸ் ஆர்டருப்பா, அதனால் இந்திரா சீக்கிரமாகவே காலையில் கிளம்பியிருப்பா அப்படின்னு சொல்லும்போது கேஷுவலாக கீழே இறங்கி வராங்க. ரொம்ப லேட் ஆகிடுச்சு. என்ன இந்திரா இவ்வளோ தாமதமாக வர, அப்போனா நான் நேற்று படித்து படித்து சொன்னேனே, இப்படியெல்லாம் நீ செய்ய மாட்டியே, என்ன ஆச்சுமா, என்ன ஆச்சுன்னு தெரியல, ஏதோ ஒரு விஷயம் தப்பாக நடந்திருக்கு அப்படின்னு சொல்லி மாற்றி அடித்த விஷயம் வந்து தெரிஞ்சிருக்கு அந்த இடத்துல. இதை பார்த்த உடனே ஒன்றுமே புரியாமல் நிற்கிறாங்க. அயலி வந்து எல்லாமே வந்து கண்டுபிடிச்சிட்டாங்க. ஓ, ரித்திகா தான் இது எல்லாத்துக்கும் காரணமா, பழி வாங்கணும்னு இப்படி பண்ணிக்கிட்டு இருக்காளா அப்படின்னு சொல்லி உச்சக்கட்ட கோவத்தில் வந்து இருக்காங்க அந்த இடத்துல. நம்ம அயலி, ரித்திகா நான் உன்கிட்ட தனியாக வந்து பேசணும் அப்படின்னு சொல்கிறப்ப, சாரி சித்தப்பா என்னை மன்னிச்சிருங்க, இப்படியெல்லாம் நடக்கும்னு நான் எதிரியே பார்க்கல. ரித்திகா லைட்டாக வந்து பேசி வம்பிழுக்கிறாங்க. என்ன நீ எப்போதும் நீங்கள் தான் சுதாரிச்சிருவீங்க, ஆனால் இந்த வாட்டி இப்படியெல்லாம் வந்து நடந்திருக்கே, சரி விடுங்க, என்னைக்காவது ஒரு நாள் தானே, அது ஒரு பிரச்சனையும் இல்லைங்கிற மாதிரி கேஷுவலாக வந்து பேசிகிட்டு இருக்காங்க. உடனே இவ ஒரு வேலை செஞ்சிருப்பாளோ அப்படின்னு சொல்லி நம்ம இந்திராவுக்கு வந்து யோசனை வந்து தோணுது. அயலி வேற கடுப்பாயிட்டாங்க. இதை நான் இவங்க குடும்பம் முன்னாடி வந்து பேசுனா தங்கச்சி மேலே ஆல்ரெடி நீ இவ்வளோ வந்து மோசமாக பழி வாங்கணும்னு நினச்சிக்கிட்டு இருக்கியே, அப்படியெல்லாம் நினச்சிக்கிட்டு இருக்கிறப்ப நான் உன்னை இந்த வீட்டிலேயே விடமாட்டேன்னு சொன்னாங்க. இப்போ நான் என்னத்தை சொல்கிறதுன்னு தெரியலங்கிற மாதிரி யோசிக்கிறாங்க நம்ம அயலி. அயலியும் ரித்திகாவும் தனியாக வந்து பேசிகிட்டு இருக்காங்க. நீ தானே இது எல்லாம் பண்ண, நான் தான் உன்னை இந்திரா ரூம் பக்கத்தில் வந்து பார்த்தேனே, எனக்கு தெரிஞ்சு அவங்க சாதிக்கக்கூடாதுன்னு நீ இப்படியெல்லாம் பண்ணியா, இல்லை அவங்க நேத்தி உன்னை அடிக்கிறதுக்காக வீட்டை விட்டு துரத்துறதுக்காக பண்ணுறப்ப பதிலடி இப்படி பண்ணுறியான்னு சொல்கிறத எல்லாத்தையும் இந்திரா வந்து கேட்டுக்கிட்டு இருக்காங்க. வேற லெவலில் மாசா இருந்துச்சுன்னே சொல்லலாம் அந்த சீன்லாம். இதை கொஞ்சம் கூட வந்து எதிர்பார்க்கல. ரித்திகா என்ன சொல்கிறான்னு பார்ப்போம் அப்படின்னு சொல்கிறப்ப அவங்க பேச்சில் தடுமாற்றம் வந்து தெரியுது. இதை நம்ம இந்திரா வந்து நோட் பண்ணிடுறாங்க. அயலி என்ன உன் தங்கச்சியை காப்பாற்றலான்னு சொல்லிட்டு தனியாக வந்து பேசிகிட்டு இருக்கியா, இவ தான் காரணமா அப்படின்னு சொல்லும்போது கையை பிடிச்சிட்டு தர தரன்னு சபையில் வந்து கூட்டிகிட்டு வந்து நிப்பாட்டுறாங்க. என்ன ஆச்சுமா, இன்னைக்கு ரித்திகா எவ்வளோ நல்ல காரியம்லாம் செஞ்சுருக்கா தெரியுமா, காலையிலேருந்து பேப்பர் எடுத்துகிட்டு கொடுத்துருக்கா, காஃபி போட்டு எங்கள் அப்பாவுக்கு வந்து கொடுத்துருக்கா அப்படின்னு சொல்லி கபிலன்லேருந்து எல்லாம் சொல்லிக்கிட்டு இருக்காங்க. ஓ அப்படியா கபிலா, இதுக்கு பின்னாடி இருக்கிற சதி என்னன்னு உங்களுக்கு தெரியாது, நான் சொல்கிறேன் அப்படின்னு பேச்ச ஆரம்பிக்கிறாங்க நம்ம இந்திராணி. வேற லெவலில் மாசா இருந்துச்சுன்னே சொல்லலாம் அந்த சீன்லாம். என்னக்கா ஆச்சு, ரித்திகா திருப்பியும் உன்னோட வெறுப்பை வந்து சம்பாரிச்சிட்டாளா அப்படின்னு சொல்லி கேட்கும்போது, ஆமாம்ப்பா இவ்வளோ நேரம் நான் தாமதமாச்சு, என்னோட நேரத்தை வந்து விரயப்படுத்தணும்னு ரித்திகா செஞ்ச செயல்னால தான் இப்படியெல்லாம் நடந்திருக்குன்னு அந்த இடத்துல வந்து சொல்லி முடிக்கிறாங்க. இவளை இனிமேட்டு சும்மாலாம் விடக்கூடாது அப்படின்னு உச்சக்கட்ட கோபத்தில் வந்து பேசுகிறாங்க. யாருக்கா இதெல்லாம் கண்டுபிடிச்சது? அயலி தான் பார்த்துருக்கா. பாத்தியா இல்லையா ரித்திகாவை? ஆமா அண்ணி பார்த்தேங்கிற மாதிரி மாட்டி விட்றாங்க.